ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கட்டிச்சோறு செய்யலாமா? கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டு வரமிளகாய் நல்லா வறுத்துக்கிட்டு கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வாணல் எடுத்துக்கோங்க. வாணல் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய், கட்டி சோறுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்புறமேலு கொஞ்சமாக காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு அது போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டால் தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சமாக ஒரு உருண்டை புளி. இடையில கொஞ்சம் வேர்க்கடலை போடணும், அதை கிளிப்பிங் எடுக்க மறந்துட்டேன். அப்புறமேலு கொஞ்சோண்டு புளி, ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக சால்ட்டு, அது கொதிக்கிறதுக்கு. அப்புறமேலு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல வெந்தயமும் வரமிளகாவையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு அதுலேயே போட்டு கிளறிடுங்க. அதுக்கு இடையில நம்ம தயிர் சாதம் கிளறிடுவோமா? தயிர் சாதத்துக்கு கொஞ்சமாக பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. அப்புறம் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு வரமிளகாய் போட்டு தயிரில் அதை அப்படியே கொட்டிடுங்க. தயிரில் கொட்டிட்டு தயிர் சாதம். அதுக்கு பிறகு அதில் கொஞ்சமாக கேரட்டு, கேரட்டு கொஞ்சமாக மல்லித்தழை, மல்லித்தழை தூவி விட்டு அது தயிர் சாதத்துக்குள்ளே இதை ப்ரிப்ரேஷனை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கு இடையில வந்து நம்ம கொஞ்சம் பப்படம் வறுத்துக்குவோம். என்ன இருந்தாலும் ஒரு கருக்கு முறுக்குன்னு ஏதாவது இருக்குன்னு, கட்டி சோறுக்கு கொஞ்சம் கருக்கு முறுக்குன்னு ஏதாவது இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வத்தல் வறுத்துக்கங்க. கட்டி சோறு கட்டிக்கிட்டு நம்ம எங்கேயாவது வெளியூர் போய் சாப்பிடும் போது அதோடய டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் வாழைக்காய் ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை வறுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு சாதம் ரெடி ஆகிடுச்சி, கட்டி சோறும் ரெடி ஆகிடுச்சி. அப்புறம் தயிர் சாதமும் ரெடி ஆகிடுச்சி. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எங்கேயாவது வெளியூர் போய் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ரெடி பண்ணுங்கள். கட்டி சோறு வாங்க சாப்பிட்லாம்.